அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 43 அறிவுடைமை, குறள் எண் 426. எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், உலகில் சான்றோர்கள் எப்படி வாழ்கிறார்களோ அதுபோல அவர்களை பின்பற்றி அவ்வாறே வாழ்வதே அறிவுடைமையாகும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. சான்றோர்கள் எப்பொழுதும் நல்ல செயல் செய்து உலகத்தில் நல்ல பெயர் எடுத்து வாழ்வார்கள். அவர்கள் வழியை பின்பற்றி நாமும் சென்றால் வாய்க்கால் வழி ஓடி வயலில் சேரும் நீரானது நெல்லுக்கு பாயும் பொழுது சிறிது புல்லுக்கும் அங்கே பொசியுமாம். அதுபோல உயர்ந்தவர்களின் அறிவான சொல்லையும் செயலையும் பின்பற்றும் பொழுது அவரோடு சேர்ந்த நமக்கும் அறிவு சார்ந்த குணங்கள் எளிதில் கிடைக்கும். இவ்வாறு அவர்கள் எப்படி வாழ்கிறார்களோ அதுபோலவே நாமும் வாழ்வதே அறிவுடைமை என்பதையே எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு என்ற குறள் மூலம் சான்றோர் உலகத்தில் சேர்ந்து அவர்கள் வாழ்வை பின்பற்றி வாழ்வதே அறிவுடைமையாகும் என்று இக்குறளில் நமக்கு வள்ளுவ பெருந்தகை அறிவுக்கு வேலை கொடு, அதில்தான் ஒருவரது உயர்வு உள்ளது என்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.